என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி ஒன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் மதியம் தன் வகுப்பு முடிந்து வீட்டை அடைந்த சித்தார்த் தன் நண்பன் ஒருவனின் உதவியோடு ஒரு கிளினிக்கில் தனக்கு கிடைத்த வேலைக்கு செல்ல தயாராக ஆரம்பித்தான். கண்முன் அக்னியின் முகம், ஆனால் அவளது திமிரும் கோபமான பேச்சும் அவனை கோபம் கொள்ள வைக்கிறது. ஆனாலும் அவளது பாதுகாப்பு அது முக்கியம் அல்லவா? குறிப்பாக கதிரின் அப்பாவின் வார்த்தைகள் அவனை பயமுறுத்துகிறது. தன் நண்பர்கள் வேறு கதிரும் அவனது அப்பாவும் சேர்ந்து அக்னியை கடத்தி சென்று அவன் கட்டிய தாலியை அக்னியின் கழுத்தில் இருந்து அறுத்தெறிந்துவிட்டு கதிரின் கையால் தாலி கட்ட வைக்க திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதாக வேறு கூறுகிறார்கள். நண்பர்களை அழைத்து பேசும்போதுதான் அவர்கள் இதை அவனிடம் கூறினார்கள். நண்பர்களிடம் அக்னிக்கும் மாமா வீட்டிற்கும் பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்யுமாறு கூறிவிட்டான். அப்படி இருந்தாலும் ஏதும் தவறு நடந்துவிடக் கூடாது அல்லவா? மாமாவை அழைத்து இந்த விஷயத்தை கூறியாக வேண்டும். மாமாவை அழைத்து ஸ்பீக்கரில் போட்டு மேஜை மீது செல்லை வைத்துவிட்டு உடை மாற்ற ஆரம்பித்தான். எதிர்முனையில் ஹலோ சித்தார்த் சொல்லுப்பா மாமாவின் குரல் ஒலிக்க, கூடவே அப்பா நான் என்னுடைய ஃப்ரெண்ட் கனி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் என்ற அக்னியின் குரலும் சேர்ந்து ஒலித்தது. உடையை சரி செய்து கொண்டிருந்தவன் அதை அப்படியே நிறுத்திவிட்டு, மாமா அக்னியை வெளியே அனுப்பாதீங்க என்றான். ஏன்பா? முதல்ல அவளை தடுத்து நிறுத்துங்க சொல்றேன். சரிப்பா என்றவர், அக்னி நீ இப்ப வெளியே போக வேண்டாம்மா என்றார். ஏன்பா? தெரியலம்மா, சித்தார்த் லைன்ல இருக்கான், அவன் தான் சொன்னான். அவனா? என்ன தடுக்க அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? கோபமாக அக்னி கேட்பது அவன் செவியை எட்டியது. அவனுக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. கண்டிப்பாக அக்னி கூறியது அவன் செவியை எட்டி இருக்கும் என்று அக்னியின் அப்பாவுக்கும் புரிந்தது. அவர் அழைப்பை உடனே ஸ்பீக்கரில் போட்டார். மாமா, அவ இப்படி மரியாதை இல்லாம பேசினா என்னுடைய படிப்பை கூட பெருசா நினைக்க மாட்டேன். அடுத்த பிளைட்டை பிடிச்சு வந்துடுவேன். அவகிட்ட சொல்லி வைங்க, எனக்கு பொண்டாட்டியா அவ இல்லாம இருந்தா கூட நான் அவகிட்ட மரியாதையை எதிர்பார்க்கிறேன். பொண்டாட்டியா இருக்கும்போது அதை இன்னும் அதிகமா எதிர்பார்க்கிறேன். வாய்க்கு வந்ததை பேசினா பல்லு முப்பத்தி ரெண்டும் கீழே கொட்டிடும். அப்புறம் செட்டு பல்ல வச்சுட்டுதான் அவ திரியணும், சொல்லி வைங்க. பற்களை கடித்தபடி கோபமாக சித்தார்த்து கூற, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லப்பா, எல்லாத்தையும் அவ கேட்டுட்டு தான் இருக்கா. நான் செல்ல ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன். ரொம்ப நல்லதா போச்சு மாமா, ஸ்பீக்கர்லயே இருக்கட்டும், நான் பேசுறத அவளும் கேட்கட்டும்.
மாமா நான் அவளை வெளியே போக வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் கதிரும் அவனுடைய அப்பாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அக்னியை தூக்கிட்டு போய் தாலி கட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா எனக்கு இந்த தகவல் கிடைச்சது. அந்த கதிர் அவ கழுத்துல தாலி மட்டும் கட்ட மாட்டான், மொத்தத்தையும் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பான். அதுக்கப்புறமா இவ காலத்துக்கும் அவன் காலடியில கிடந்து அவனுக்கு அடிமையா வாழ வேண்டியதுதான். அவ அதை விரும்புனா தைரியமா வெளியே போக சொல்லுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நான் தொல்லை ஒழிஞ்சதுன்னு நிம்மதியா என் படிப்பை முடிச்சுட்டு சந்தோஷமா நாடு வந்து சேருவேன். அவனது அந்த வார்த்தைகளை கேட்டு அக்னியின் உடல் நடுங்கியது. என்ன பொண்டாட்டி, வெளியே போறியா? நான் கட்டின தாலிய அறுத்தெறிஞ்சிட்டு புது தாலிய உன்னுடைய கழுத்துல கட்டி இழுத்துட்டு போயிடுவான். உன்னை முழுசா அவனுடைய பொண்டாட்டியாவும் ஆக்கிப்பான். போறியா? அவள் ஒன்றும் பேசவில்லை. மாமா, அவ பக்கத்துல இருக்காளா? இருக்காப்பா. கேட்டுட்டு தானே இருக்கா? உம், எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கா. அக்னி பதில் ஒன்றும் சொல்லவில்லை. சரி மாமா, நீங்க பயப்பட தேவையில்லை. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுட்டேன். ஆனாலும் எல்லா இடத்துலயும் அவங்களால உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது இல்லையா? அதுதான் போன் பண்ணி உங்ககிட்ட விஷயத்த சொன்னேன். அக்னிக்கு ஃப்ரெண்ட்ஸ பாக்கணும்னா இவ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போக தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ வீட்டுக்கு கூப்பிட்டு பேச சொல்லுங்க. அப்படின்னா நான் வெளியே போகவே கூடாதா? நான் அப்படி சொல்லல. நீ வெளியே போறதா இருந்தா மாமா கூட மட்டும் போ, பத்திரமா போ, பத்திரமா வீடு வந்து சேரு. இல்ல அந்த கதிர் உனக்கு போதும்னா நான் சொல்ற எதையும் நீ கேட்க வேண்டாம், உன் இஷ்டத்துக்கு நீ வெளியே போ. அவனுக்கு பொண்டாட்டியா வாழலாம். ஓகே மாமா, எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். வேலை கிடைச்சிருச்சா? ஆமா மாமா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தனுடைய உதவியால எனக்கு ஒரு கிளினிக்ல வேலை கிடைச்சிருக்கு. பார்ட் டைம் வேலை தான். சேலரி எவ்வளவுப்பா வரும்? ஒரு த்ரீ லேக் ஃபோர் லேக் எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். சரியா தெரியல மாமா. சரிப்பா, நீ கிளம்பு. ஓகே மாமா. அழைப்பை துண்டித்தவன் வேலைக்கு கிளம்பி விட்டான். பேய் அறைந்தாற் போல் நின்று கொண்டிருந்த அக்னியை பார்த்த அப்பா, என்னம்மா வெளியே போறியா என்று கேட்டார். தன் நிலைக்கு வந்தவள், என்னப்பா என்ன பொண்டாட்டி நீ வெளியே போறியான்னு அவன் கேக்குறான், அதே மாதிரி நீங்களும் கேக்குறீங்களா? என்ன அவனா? சாரி, அவரு அவரு கேக்குறாரு, அதே மாதிரி நீங்களும் கேக்குறீங்களான்னு கேட்டேன். அப்பா சிரித்தார். அவர்களது உரையாடலை கேட்டபடி அரைவாசலில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த அம்மா வாய்விட்டு சிரித்தார். அப்போதுதான் இருவரும் அம்மாவை கண்டனர். அக்னி, உன் பேரு மட்டும்தாண்டி அக்னி, ஆனா உண்மையான அக்னி நம்ம சித்தார்த்து தான். அவன்கிட்ட கொஞ்சம் அடங்கிப்போ, அதுதான் உனக்கு நல்லது. அவன் உன்னை அடக்கி ஆள விரும்பல, உன்னை பாதுகாக்க விரும்புறான். பாசத்தால அடக்க ஆசைப்படுறான். நீ அடிபணியாததால அந்த பாசம் கோபமா வெளிப்படுது. அவனை உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? அவன் உன்னை உயிரா நேசிக்கிறான்டி. யாரு அவனா? ஆமா. அப்படின்னா கதிருக்கு நீங்க என்ன கட்டி வைக்க முடிவு பண்ணும் போது அவன் எதுவுமே சொல்லலையே. அது ஏன்?
அது கூட காதல் தாண்டி. காதலா? ஆமடி, உனக்கு அவனை பிடிக்கல, சரி, பிடிச்சவன் கூட தன்னுடைய காதலி சந்தோஷமா இருக்கட்டுமேன்னு நினைக்கிறது கூட காதல் தாண்டி. அது கூட உனக்கு புரியல. ஒரு ஆண் ஒரு பொண்ண அடிமையாக்கி வைக்க நினைக்கிறது வேற, ஆனா பாசத்தால அடக்கி ஆளணும்னு நினைக்கிறதுக்கு பொருளே வேற. அவன் அவன் மேல உயிரையே வச்சிருக்கானுதான் அர்த்தம். அம்மா, எதுக்கு தேவையில்லாம என் காதல பூ சுத்துறீங்க? அவனுக்கு என் மேல காதலும் இல்ல, அவன் ஒண்ணு என்ன உயிரா நினைக்கவும் இல்ல என்று கூறும்போது அவள் மனத்திரையில் அவன் காரில் வைத்து கொடுத்த அந்த முத்தமும் அவள் செவிகளில் அவன் கூறிய அந்த வார்த்தையும் ஒலித்தது. உன்னை தொடாததுக்கு காரணம் உன்னை பிடிக்காததால இல்ல அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு உன்னை காதலிக்கிறேன்னு ஒரு மறைமுக அர்த்தம் இருக்கே, அதை மறுக்கவா முடியும்? சிந்தனையோடு அவள் அமைதியாக மாடியை நோக்கி நடந்தாள். அறைக்குள் வந்தவள் படுக்கையில் பொத்தென்று அமர்ந்த பின் கனியை மீற்கு அழைத்து, ஏய், ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வீட்டுக்கு வாடி, ரொம்ப போர் அடிக்குது, என்னை வீட்டுல இருந்து வெளியே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. இதோ வரோண்டி, நாங்க உன் வீட்டு வாசலை எட்டிட்டோம். வீட்டுக்கே வந்துட்டீங்களா? ஆமாடி, உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்தது, ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க, சரி வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். ஓகேடி, சீக்கிரமா வாங்க. அழைப்பை துண்டித்தாள் அக்னி. சில நிமிடங்களில் தோழிகள் அவளது அறைக்கு வந்துவிட்டனர். அதன் பிறகு ஒரே ஆட்டம்தான். இதற்கிடையில் உன்னுடைய மிஸ்டர் உனக்கு போன் பண்ணாரா என்று தோழிகளில் ஒருவள் கேட்டாள். உம், கூப்பிட்டாரு என்று அவள் கூற, என்ன கூப்பிட்டாரா அவள் சத்தமாக கேட்க அது மற்ற தோழிகளின் செவியை எட்டிவிட, என்னடி ஆச்சு, ஏண்டி இப்படி கத்துற அனைவரும் ஒரே குரலில் கேட்க, இவளுடைய மிஸ்டர் மிஸ்டர் சித்தார்த் இவளுக்கு போன் பண்ணாராம் அந்த தோழி வியப்போடு கூற, என்ன போன் பண்ணாரா அனைவரும் வியப்போடு கேட்டனர். ஆமடி, அதுல என்ன இருக்கு, எதுக்காக இப்படி வாயை பழக்கிறீங்க? அதுல என்ன இருக்கா? அதுல தாண்டி எல்லாமே இருக்கு. அங்க ஜெர்மனில இருந்து அவர் உன்னை கூப்பிட்டு இருக்காருன்னா அவருக்கு உண்மையில ஏதோ சம்திங் சம்திங்னு உனக்கு புரியல? கனி கேட்டாள். அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. இல்லையா? வாய்ப்பில்லம்மா, வாய்ப்பே இல்ல. உன்னுடைய இந்த அழகை பார்க்கும்போது சில சமயங்கள்ல எங்களுக்கே நாங்க ஒரு ஆணா இருந்திருந்தா I love யூன்னு சொல்லி உன்னை கரெக்ட் பண்ணிருப்போம் அப்படின்னு தோணுது. அவரு உண்மையிலேயே ஆம்பளடி, அதுவும் உன்னுடைய புருஷன். அவருக்கு தோணாதா? உனக்கு அவரை பிடிக்கலன்னு தான் அவரு ரொம்ப கண்ணியமா தள்ளி நிக்கிறாரு. ஆனா மனசுக்குள்ள காதல் கண்டிப்பா இருக்கு. இருந்தா இருந்துட்டு போட்டும், எனக்கு என்ன? உனக்கு என்னவா? ஏய், சித்தார்த் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க எந்த ஒரு பொண்ணும் கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரிதான் அழகு சிலையான உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க எந்த ஒரு ஆம்பளையும் கொடுத்து வச்சிருக்கணும். கொடுத்து வச்சவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கீங்க. அருமையான ஜோடிடி நீங்க. சந்தோஷமா ஒண்ணு சேர்ந்து வாழ வேண்டியது தானே கனிதான் கூறினாள்.
எனக்கு அவர் தேவையில்லை, எனக்கு அவரை சுத்தமா பிடிக்காது. மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியில் ஒன்றை பேசுகிறாள் என்று கனிக்கு நன்றாகவே தெரியும். இது வேலைக்கு ஆகாது. அப்போதுதான் அக்னியின் செல்போன் ஒலித்தது. அகல்யாவிடமிருந்துதான் அழைப்பு. அவள் அழைப்பை ஏற்று பேச ஆரம்பிக்க, ஏய், இவளை இப்படியே விடக்கூடாதுடி. இவளுக்கு மனசுக்குள்ள சித்தார்த் மேல ஒரு காதல் இருக்கு. அது இவளுக்கு புரியலன்னு சொல்லிட முடியாது. ஏதோ ஒரு ஈகோ, ஏதோ ஒரு கோபம், அவர் மேல காதலே இல்லைன்னு நடிச்சிட்டு இருக்கா. அந்த நடிப்பு போய் இவ உண்மையிலேயே சித்தார்த்த காதலிக்கிறான்னு நாம இவளுக்கு உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லணும், புரிய வைக்கணும். அது மட்டும் இல்ல, சித்தார்த் மனசுலயும் காதல் விதைய விதைக்கணும். அதுக்கு அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் மனசுல கண்டிப்பா காதல் இருக்கு. ஆனா இவளுக்கு பிடிக்கலன்ற ஒரே காரணத்தினால அவர் அந்த காதலை மூடி வச்சிருக்காரு. அதை அப்படியே விட்டுடக்கூடாது. நாம தான் ரெண்டு பேருடைய மனசுக்குள்ள இருக்கிற காதல் வெளிப்படவும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழவும் ஏதாவது தில்லு முள்ளு பண்ணணும். இல்லைன்னா இதுங்க ரெண்டும் இப்படியே சண்டை போட்டே பிரிஞ்சு போயிடுங்க. கனி தோழிகளிடம் பேசிக் கொண்டிருக்க அகல்யாவிடம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த அக்னி தன் தோழிகள் தனக்கு தெரியாமல் ஏதோ கிசுகிசுத்துக் கொண்டிருப்பதை கண்டு, ஏ என்னடி எல்லாரும் சேர்ந்து எனக்கு தெரியாம எனக்கு எதிரா ஏதோ சதி வேலை பண்ற மாதிரி இருக்கே குறும்பாக கேட்டாள். தலையை திருப்பி அக்னியை பார்த்த கனி, ஆமடி, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாம உன்னை அப்படியே கடத்திட்டு போயிட்டு உங்க அப்பா கிட்ட கோடிக்கணக்குல பணத்தை கறக்க நாங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருக்கோம் குறும்பாக கனியும் கூறினாள். அப்போதுதான் அவர்களுக்கான ஜூஸ் ஸ்நாக்ஸ் வந்தது. அவர்களது உரையாடல் அப்படியே நின்று போனது. பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.